திரும்பி போட்டு வாங்கு.
ரூம் பாய் இங்கே வா. என் முண்டை இங்கே வாடா. அந்த புள்ள வந்து இப்படி இப்படின்ட்டாலே லேசா உனக்கு மூடாச்சா இல்லை. சரி டைம் தரேன், போய் மண்டி விட்டு ஏதாவது பண்ணிட்டு வா.
அவன் தாளத்திலே போட்டான்.
ஏய் மைக்கில் வால்யூம் வைங்கடா. இங்கேருந்து ஓனர் இருக்கானா? அவர் ஓனர் தானே. அடுத்த வருஷம் உங்களை நான் ஓனர் ஆக்கி காமிக்கிறேன். 25,000 தான் ஒரு தகடு தான். வெட்டி இன்னும் இவங்க தூங்க மாட்டாங்க. அண்ணன்ட்ட போய் தகடை வாங்கி காலி பண்ணி நினைப்பாங்க. அடங்கோத்தா
ஓத்தங்கம்மானா மானம் கெட்டு போயிரு MKR அவர்களே. முத மரியாதை முக்கியம், முத அச்சம் மடம் ஞானம் பகிர்ப்பு ரொம்ப முக்கியம்.
மானா
பொம்பளை வீட்டை முத ஒழுக்கம் முத பேச கத்துங்க. ஒழுக்கம் தான் ரொம்ப முக்கியம். பேசிய
பள்ளிக்கூடம் ஆண்டு விழாவா?
ஆமா ஓத்த ஈரோலி ஆண்டு விழா. அப்பமா நான் பேசுற வாயை திறந்துமா.
என்னடா படிக்கிற தங்கம்? எல்கேஜியா? Johnny Johnny yes papa, டிங்கிள் டகன் கப்ளிங் ஓஸ்பா.
இப்ப போறேன் பாரு. நீ வெயிட் பண்ற ஓசனைக்கு நான் ஒடிக்க தான் நான் வந்திருக்கேன் இன்னைக்கு. இன்னைக்கு ஓசை ரெண்டா நான் ஒடிக்கல, என் பேரு சாந்தி பிரியா கிடையாதுடா.
ஏன்னா
பாத்துக்கலாம் இன்னைக்கு.
படா போடான்னு சொல்றீங்கன்னா டொங்காஸ் தர்றீங்களா?
ஏய் நீ டொங்காச பண்ணாலும் புழு புழுன்னு இருக்க டொங்காசமா உனா போடா. ஏய்
அப்ப நீக்குறக்காரனை வாட்ஸ்அப்ல வர சொல்ல
இங்க பாருங்க, வேண்டாம், நான் சண்டைக்கு வரல வம்புக்கு வரல.
பார்க்க முடியாது. இருங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லினா எனக்கு உறுத்தும்.
நீங்க யார் முதல்ல? என்னது சொல்லுங்க
மானம் கட்டாத்தான் கொத்தா மழை பெய்யும். நான் சொன்னேன் உங்களை நோத்தா ஏ கிடையாது.
என்னன்னு? ஏய் மரியாதை முத முக்கியம்.
உங்க ஆத்தா பத்தி நான் வையல, பெருமையத்தே சொன்னேன்.
என்னன்னு?
உலகத்துக்கு உன்னைய தந்தது உங்க ஆத்தா.
சரி
இந்த அலையோட இன்னொரு புள்ள வேணாம். நோ தா, நோ தா. கிளாப்ஸ்
வர்றப்ப என்ன புழுங்கடி சாப்பிட்டு வந்தீங்களா நீங்க MKR அவர்களே? என்னையா
பொங்காஸ்
டொங்காஸ்
பெரிய உண்டியல்,
உண்டியல் பெருசு.
பெரிய உண்டியல்.
ஓ நோ,
2000 ரூபா சில்லற காசு, 1 ரூபா 2 rupees மொத்தமா கொட்டுறேன்.
2 piece டொங்காஸ்.
திஸ் ஓட்டை ஒன்று ஒன்றா விழுகுது. டொங்கி டொங்கி டொங்கின்னு விழுகுது. டொங்காஸ் கை தட்டலாம், அவ்வளோதான். கப்ளிங்
ஏய் என்ன தலையை இங்க வந்து விடுற? கழுத்தை ஒடிச்சு போடுவேன் ஞாபகத்துல வச்சுக்க. இந்த மண்டை ஆட்டுறதா வேற எங்கேயாவது வச்சுக்க.
கப்ளிங்
என்கிட்ட வச்சுக்கிட்டா கப்ளிங் அண்ட் ஓஸ் கட்.
என்னன்னே தெரியல முட்டைக்காது.
ஆடா ஆமாடா முண்டை 3 காசு முண்டை சொல்றாய புஞ்ச கேன புஞ்ச.
ஏ இந்த ஸ்கூல் பிள்ளை எங்கனடா படிச்சீங்க?
டேய் டேய் அடிச்சுன்னா ஆப்பு கலண்டு வரும். ஸ்கூல் பிள்ளைய கோத்தா ஈர்வழி மகன் சொல்லு.
ஆப்போ
என்ன ஆப்பு? என்னடா சொல்ல வர்ற?
ஆம்பளை கிட்ட இருக்கிறது ஆப்பு,
ஆமா உன்ட்ட ஆப்பு இருக்கா?
அதுல லைட்டா சோப்பு, ஓத்தா லூப்பு.
டேய் டேய் கோத்தா மானம் கட்டி போயிரும் உனக்கு.
இந்தா பாத்தியா பழைய டியூஸ் 50,
இங்க இரு, நீ முத உன் கப்பலிங்க ஏ இருக்க வர்றேன். உன் கப்பலிங்க முத மூடி உட்காரியா முதல்ல.
அது கப்ளிங்கில் முண்டை ஓசு.
ஏ ஆமையா அங்க ரெண்டுமே சேர்ந்து இருக்கு, அங்க தொங்குது பாரு.
ஏ அவருக்கு ஆமைன்னு பார்த்துட்டு அவர் ஆமையா இந்த உலகத்துல. ஏய் வாலிம் இங்கே ஏத்துங்கப்பா. ஹலோ சார், போய் மண்டி ஓடு சூம்பு பாரு, சும்மா கிடையாதா?
ஏய் என்னையா பேச மிரட்டுற என்னமோ?
என்ன
என்ன
எப்படி திரும்பியா பாரு.
நீ என்ன பண்ணுவ முத நீனு?
நீ என்ன பண்ணேன்னா
நீ ஆமா
ஒன்று உன்னிய திரும்புறான்.
ஆ ஆ திருவுனால குளு குளுன்னு இருக்கும் அப்படியே. ஏய்
சட்டி ஓடல.
தேவையில்லாம கைய வச்சுன்னா அங்க ஓஸ் கட்டாயி போயிடும்.
ஏ சாந்தி ஆண்டி சட்டி ஓடல,
ஏய்
சட்டி ஓடலை. அப்படி அடிக்கும் போது துமுக்குன்றது.
ஏய் வேணா உள்ள வந்து வேணா பாக்குறியா? பாக்கலாமா வேணா?
எனக்கு செல்ஃபி எடுத்து வை, அடுத்து அனுப்புறியா?
ஏய் சீ போய் அங்கிட்டு வா.
நான் ஸ்டேட்டஸ் வைக்கிறேன்.
ஏய் ஏய் என்ன ஸ்டேட்டஸ் வைக்க போறீங்கன்னு?
உங்க பிள்ளைங்களாம் எடுத்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் லைக் அள்ளிடுவோம்.
நீ கொள்ளைகள் அடி வாங்கி நீ சாவ போற பையனு.
உங்க தொப்புல எங்க இருங்க?
ஏய்
அதையும் பார்க்கணுமா?
ஏய் என்ன பேசிருக்க பையனு? பல்லு காணாம தொடாதே, முதல்ல தொடாதேன்னு சொல்லிட்டேன்.
ஏன் சீக்கா?
MKR வேண்டே மொத்த ஈரல் மோன வாய முத மூடுறா.
ஏ ஐயாரா,
ஏய் குழந்துருவே, வாய மூடுற முதல்ல
நீங்க அடிக்க வரும்போது தவளை தவற மாதிரியே இருக்கு.
மசுரை புடுங்குற மாதிரி இருக்குமா? ஏய்
ஏய் நீக்கிற காரெல்லாம் வந்தானே அவளை தூக்கி, ஆமா ரிங்கு ரிங்கா சுத்திடுவாங்க, சூத்தரிச்சு போ. ஒத்தையா போய் படம் பார்க்க போயிட்டாவாரு. ஆனா எனக்கு அருமையான ஜோடிடா. மொத்தமே இந்த பிள்ளை 15 கிலோ தான் இருப்பா அவளை. புருஷன் எப்படி இது பண்ணுவான்? தேடி பார்த்துட்டு வந்துடுவேன். இவன் என்னை போடா வாடான்றா பிறகு தண்ணி முண்டை. இந்த வந்துட்டா பார்த்தியா, என் சிங்கம் தான்டா கரெக்டாக வாலியம் வைக்கிறேன். கவுளிங் சாப்பிட்றியா? கடலோட கடலோரச
கடலோர கடலரசே
உண்மையிலேயே சாந்தி இந்த டான்ஸ் அன்புறவங்களே, சின்ன வயசுலேயே குடும்பத்தினுடைய சுமையை சுமந்த எத்தனை நடிகர் எனக்கு இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. நான் மதுரையில் இருக்கும்போதே சின்ன வயசில் பள்ளிக்கூடம் படிக்கும் போதே டான்ஸ் போட்டது சாந்தி தான். இப்பயும் உடல்நிலை சரியில்லை, உனக்கு சரியாயிரும் ஆத்தா. இந்த கருப்பனும் காளிமுனியனும் ஆசையோடு அருளோடு நீ நல்லா 100 ஆண்டு காலம் இருக்கணும். உன் குழந்தையெல்லாம் நல்லா படிக்க வைங்க. சாந்தி உடல்நிலை குறைவானாலும் இந்த மக்களுக்காக வந்து தன்னை தாழ்த்திக்கிட்டு ஒரு சகோதரி நடிக்கிறான்னா நீதாயா வீரத்தமிழச்சி. வாழ்த்துக்கள். நல்லா இருக்கா
நன்றி கடந்த வணக்கம். அப்படியே பேச்சு மேல மாத்தாத, அடி சிலுவா போல பேந்து போயிரும். மரியாதை முத பேசியா. என்ன நடிக்கிறியா இனு? நடிக்கிறியா நீ மாப்பிள்ளைன்னு? இன்னைக்கு உன் குண்டாவை நான் அக்கலை, நான் பொம்பளை கிடையாது. என் குளுக்கோஸ் ரெண்டா போனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு உன் அண்டா கப்ளிங் அண்ட் ஓஸ் கட்.
சாந்தி?
என்ன வெக்க வருதா?
சாந்தி
ஏங்க வெக்க வருதா? உள்ள வந்து நுழைஞ்சுக்கோ.
இங்கே சாந்தி, இந்த குளுக்கோஸ் ஏற்றுனதோட நான் ஒரு போடு போடுவேன்,
போயாங்கிட்டுமா. என்ன? ஏய் என்னையா பேசுற? என்ன பேசுறீங்க நீங்க இப்ப?
நான் ஒரு பாட்டில் போடுவேன்.
நீங்க அப்பெல்லாம் பேசாதீங்க தேவையில்லாம. நீங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
உனக்கு மடுவே இல்லை. என்ன
ஏ நான் இங்க பாரு, அப்புறம் நான் பொம்பளை புள்ளையா இருக்கேன் நானு.
எங்கிட்டு பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்காடா.
ஏழை என்ன பேசுற ஈனு?
புரிஞ்சு அயன் பண்ணிட்டாளா?
உன்னை பெத்தது ஒரு தாய் தானே, நீ கல்யாணம் பண்ண ஒரு பெண்ணு தானே, நாளைக்கு உனக்கு பிறக்க பிறந்த பொம்பளை பிள்ளை தானே. பொம்பளைய குறை சொன்ன ஆம்பளை யாரும் வாழ்ந்தா சரித்திரமே கிடையாது. பொம்பளெல்லாம் என்ன கதை சொல்றேன் நான் இன்னும் வச்சுங்கிற எரிச்ச வர்ற மாதிரி.
பயப்படுறேன் உங்களை பார்த்தோன்னே பயப்படுறேன்.
என்ன பயப்படுற? மொத்த நடிக்கிறான் அப்படியே புலந்துருவேன் பொழந்து.
அதனால
என்னடா குமட்டுற? ஏய் என்ன குமட்டுற?
வாயோட அத்துருவேன்,
என்னடா சொல்ற? ஏழே இதையா இங்க பாருங்க,
விலங்கா போ
விளங்கா முண்டை பேசி தொலை.
புரிஞ்சுக்கிறியா?
ஏய்
அவன் தான் சரியா வரும். கருமேக கூந்தலுக்கு
ஆஹா
சாந்தி சிரி கால் கொலுசு சத்தத்துக்கு
கால்கொலுசு சத்தத்துக்கும்.
நல்லா பாரு. சூப்பர் சிங்கர்ல வாய்ப்பு இருக்கு உனக்கு.
Thank you boss.
Okay, வாங்க போயிட்டு வளகாப்பு வருவோம்.
ஏலே கண்டாலே மணி அவன் கொண்டே வருவேன். பால் கவிச்சு அடிச்சு போகாத, நீ அலசிட்டு வா சாந்தி. அவன் பாரு சீம்பாலுக்கு நிற்கிறேன், வாலியை கொண்டுட்டு வந்தவாரு. அண்ணா
யோ அப்பெல்லாம் ஒண்ணு கிடையாது, தேவையில்லாம நீங்க பேசாதீங்க.
வாய்ப்பு கிடைச்சுன்னா காலி மசுறுசெல்லாம் முண்டிருவேன்.
இங்க பாரு,
கண்டகரு நத்திந்துவு கால் கொலுசு சத்தத்துக்கு
கால் கொலுசு சத்தத்துக்கும்
இவன் வடிவான வடிகலகி
வடிவான வடிவழகி
மாங்குயில் வான் சத்தத்துக்கு எல்லாம் டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்க, எதெல்லாம் டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
ஏட்டில்லா டாங்கு போடு போடு திருப்பி போட்டு வாங்கு.
ஏலாம் சார் 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா. டெல்லு போடுறது பச்சை குத்துறது 100 100 100. வந்தவனே குத்தி விட்டீங்க ப்ரோ, வாழ்த்துக்கள் ப்ரோ.
போட்டா பிடிப்பேன், போட்டா பிடிப்பேன்,
வா வா குனி. எந்த போட்டா பிடிப்பிய?
போட்டா பிடிக்கிறதுங்க. அந்த ஆத்தா தாயே இன்னொரு குத்து குத்து படகுன்னு விழுகட்டும்.
என்னையா சொல்ற? என்ன குத்த சொல்ற? ஏன்னா எலும்பு போல அக்காளி, காக்கில எலும்பு முக்காக்கள்
ஏ கேமராவில் படம் விழுகட்டும்.
அப்படி சொல்லு.
ஓ பாரா, அவன் எச்சி புத்தியா தெரியாம பாரு.
காக்கில எலும்பு அரை கிலோ கறிந்தே இருக்குது.
ஏ அவன் பொண்டாட்டி கூட அப்படி தனவ நீங்கள் நல்லா செய்கிறீங்களா?
டேய் அண்ணா, எங்க அண்ணன் இவர்.
அதான் கறி கூட அப்படி இருக்காது, ஆனா
அண்ணா வாண்ணா.
ஆஹா ஏய்
எலும்புண்டை இல்ல. ஏய் நோத்தா பொழந்துருவேன்.
சீக்கிரம்.
குத்தானத்தை தாண்ட மாட்டடா.
இன்னைக்காவது நல்ல ஒரு சொன்னேன். நேற்று அப்படித்தேன் புதுக்கடை பக்கம் போனதுக்கு சட்டையை அப்படி சொன்னேன் பாரு, மணப்பறை தாண்ட மாட்டேன்ட்டேன். இன்றைக்கு ரோடு தெரியல.
ரூட்டு தெரியாம இவரதான் ஏத்தி விடுறாரு.
அளவு மிஸ்டர் எலி முன்
ஏய் ஏய் பொழந்துருவேன்.
பூரா ஈரத்துக்கு முண்டை உட்கார முடியாம தர்றாங்க.
கைய விடுறா விடுறா,
ஏ என்ன கையை விட மாட்டேன். நெகம்.
கையை இங்க இருந்தா விடுவேன்.
ஏ சட்டையெடு,
ஏய் சட்டை எடுக்க காசு கொடு,
சட்டையை விட்டு கையெடு.
நீ எடு.
கையை அடிச்சு போடுவேன், கையில் அடிச்சு போடுவேன்.
ஐயா சாமி, உனக்கு கூட கஷ்டமா இருந்தா அந்த பிள்ளைய கூட அடிச்சு விட சொல்லியா? அடி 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 அடி,
இல்ல எலும்பா இல்ல சூத்து ஊத்தி பேல.
எலும்பு எலும்பு அடி.
ஏய் வாய முடியா மாமா? மாமா
ஆஹா, இந்த விலங்குகளை இனப்பெருக்கம் செய்ய வைப்பது ஆஸ்திரேலியாவோட நாட்டினுடைய அந்த கடந்த வருடம் போராட்டம்.
அடாடா ஐயோ
ஆஸ்திரேலியா நாடு இந்த விலங்குகளை இனப்பெருக்கம் செய்வதா டெல்டாவுக்கு 400 ஏக்கருக்கு பூச்சி மருந்து தெளிக்கலாம்.
அதான் தாயே.
அட அருமையான ஜோடிதான், நான் தானே தப்பா வந்துட்டேன். அருமையான ரெண்டு பேர் முகத்தை பாருங்க, செருப்புட்டு அடிச்ச எலி மாதிரியே. ஆனா உங்க ரெண்டு பேத்துக்கு பிள்ளை வரந்துச்சுன்னா நான் கூட்டு வந்த பொம்பளைய எப்படி டச் பண்ணலாம் மிஸ்டர் எலிமுண்டை.
கல்லு இருக்கு.
அண்ணா நீங்க என்ன சொன்னாலும் நான் கும்பிடுறேன். கள்ளத்துக்கு போடலாம் பாக்குறேன். நான் வாங்கி கொடுத்த என் சீனியருக்கு வத்தலை கக்குடா.
நான் வாங்கி கொடுத்த மோர் வத்தல குடுறா.
Sorry, wrong number. நான் உன்னை சட்டையத்தையும் பிடிச்சி நீங்கள் நெஞ்சு மயிறு சேர்த்து பிடிக்கிறீங்க ப்ரோ.
நெஞ்சு மாதிரி இருக்கு, அதை சேர்த்து பிடிக்கிறேன். நீ நெஞ்சு மாதிரி இல்லைண்டா.
நான் ஆடணும். மைக் கப்ளிங்
உங்க கப்பலிங்கா?
ரெண்டு ஜாயிண்ட் போடலாம்.
கப்பலிங்கா இருந்தா ரெண்டு தாண்டி போடலாமே. நீ ஒரு பக்கம் ஓசை இருக்கு, நான் ஒரு பக்கம் ஓசை இருக்கு. நான் பைப்பில் வர்றேன்.
ஏய் என்ன நீ முத பேசுற? சொர்க்க பொரியாயினே.
Aunty aunty.
உங்க கப்பலிங்க அதான் உங்க கப்பலிங்க நல்லா டைட்டா
ஏய் அடிச்சுனா ஆப்பு கலந்து போயிரும்.
அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு. ஆத்தா தாயே சாந்தி.
ஏ எச்சி தரிக்கிறா வெண்ணமேனே, எச்சி தரிக்குது.
ஏய் நான் பேசும்போது எத்தி புளுத்து புளுத்து
அத்தியா எப்படி எம்சாண்ட் அள்ளுறேன் பாரு. எம்சாண்ட் அள்ளி உன் வெஸ்டர்ன் டாய்லெட்ல அடிக்கிறான்.
எனக்கு சத்தியமா வேணாங்க, எனக்கு சத்தியமா வேணாம் மாமா.
நான் ஆண்டி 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 என்னை பின்னாடி செய்து விட்டார்.
எனக்கு ஏய்
ஊசிய பிடிச்சிடாத பாவம்.
நான் பார்த்தா பைத்தியக்காரே.
உங்க பட்டனுக்கும் வைத்தியம்.
எதா இருந்தா தள்ளி பேச வைக்க.
ஏய் கையடா. ஏய்
அர்றா அர்றா,
காலை கும்பிட்டு விடு. விழுந்து கும்பிடா. வண்டி ஓடு. வண்டி.
எந்த சாமி இப்படி செய்யாதடா. அவன் அந்த ஆங்கில போட சொன்னானா, நான் சாமி நினைச்சு மண்டி ஓட்டேன். கடைசியில் மண்டி
அதான் நீ மண்டியோட வேணாம், நீ நின்றாலே தெரியாது.
ஏய் மண்டை புலந்துடையும் பொழுது ஞாபகம் வச்சுக்கோ. தேவையில்லாம ஏதாவது பேசுன.
ஐயே மண்டையை பொழந்தா ரத்தம் வருந்தாயே, மண்டி சொல்ல விடுறா. நீ மண்டையை பழக்க சொல்ல.
பேடு வேடா, பேடு வாய்ஸா?
நோ நோ நோ, நம்ம வாயில வந்து அசிங்கம்ன்றதே வராது. அதெல்லாம் நம்ம தேடி பிடிக்கணும்.
ஆமா கண்டிப்பா.
ஆயிரத்தில் ஒரு வார்த்தை தான் அசிங்கம் வரும்.
இன்றைக்கு நான் சாந்தி நினைச்சுதான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் பார்த்தா பைத்தியக்காரி, உன் பட்டனுக்கு வைத்தியம் பாம்பே. நான் பார்த்தா பைத்தியக்காரி.
பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டனுக்கு வைத்தியம் பார்ப்பே. ஆனா பார்த்தா பைத்தியக்காரே.
காச்சா புளிச்சா
என்ன நோத்தா விட்டு காத்தா பூச்சா, என்னடா காத்தா பூச்சா அடிக்கிற அந்த கூட தூக்கி போட்டு அடி அடி
மர்ச்சா மர்ச்சா
மறிச்சா புளிச்சாண்டுக்கிட்டு என்ன வேலை? அங்கே தூக்க முடியல, என்கிட்ட வந்து தூக்குற. அங்கே தூக்க முடியல நல்ல பிள்ளை. ஐயோ வேலைக்கு அப்படி இருக்கும் பார்த்துக்கலாம்.
எந்த வேலைக்கு?
ஏய் என்ன பேசுற, என்ன பேசுற?
என்ன
அட்டி பல்ல விழுந்து போயிரு விழுந்து. என்ன பேசுற, என்ன பேசுற?
ஏற்கனவே என்ன தமிழ் பேசுன, என்ன பேசுன?
நல்லா வச்சு கேட்டுரு. அப்புறம் நான் தேவையில்லாம நீ பேசுன.
ஏய் எல்லா வேலையும் நல்லா தேவையில்லாம் பேசவே மாட்டேன், பேச.
மாமா இங்க வாங்க மாமா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ ஐயோ மாமான்னுட்டியே.
ஆமா மாமா, I love you மாமா.
என்ன உனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு ஓட்டம் பிடிக்கட்டா?
டேய்
குத்துராண்டு குத்துராண்டு மருதமணி. எப்பா அந்த நாடகம் பேசணும் வாங்க. யார் ஊருக்காரங்க? யாருப்பா?
வாட்டு மிஸ்டர் எலி சத்து போச்சு.
எலி செத்து போச்சுன்னா தூக்கி போடுறாங்க நோத்தா. இப்போ வாங்க, யார் நாடகம் பேசுறது? யாருப்பா நீங்களா? வாங்க வாங்க, தயவு செய்து வாங்க. இல்லைன்னா கொஞ்ச நேரத்தில் கொலக்கத்தில் எல்லாரும் உள்ள வைங்க. இப்போ வர்றீங்களா என்னப்பா?
ஏன் ஏய் ஏன் வா இங்க வா, சும்மா வா வா.
வாப்பா, நீ தானப்பா. வா,
என்ன கேள அவன்கிட்ட?
நீ தான் நாடகம் பேசுன. ஊர்க்காரர்களையும் கூப்பிடு, ஊர்க்காரர்களையும் கூப்பிடுப்பா. என்ன இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொன்றுவேன். கொலக்கத்தில் முத ஆளா நீ தான் உள்ள போவ. அவளு ஏன்னா நீங்க 4 பேர் நீர்மலைக்கு வாசிக்க.
ஏ இன்னொரு பாடி எக்ஸ்ட்ரா ஒன்று இங்கே இருக்கு பாரு. இன்னொரு பாடி எக்ஸ்ட்ரா இங்கே உட்காந்து கேமரா பக்கத்தில் பாரு, இன்னொரு பாடி.
இன்னொரு பாடியா? அது ஓம்பாடி.
ஆமாம், அங்கே பாரு, சைஸ் கரெக்டாக இருக்கும் பாரு, இழிச்சுக்கிட்டு உட்காரு.
ஓம்பாடியா? குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி.
என்னது?
வாடா, ஒன்றும் செய்ய மாட்டேன், வாடா, ஒன்றும் செய்ய மாட்டேன். ஆண்டி ஆண்டி ஆண்டி, ஏன் அந்த அங்கிள் சூம்பி போயிருக்காரு ஆண்டி?
நான் அங்க இருந்து வண்டி எடுத்தாலும் இவன் யார பாக்குறாங்கடா? ஏய் வண்டி நான் தானே.
ஓயே
வேணாம் சாமி, இது எதுக்கு உனக்கு? நான் அந்த பிள்ளை என்னை கட்டி பிடிச்சதா இவன் வெறி எடுத்துட்டியா?
ஐயோ,
மாமா
ஐயோ நீ மாமாண்டாதம்மா.
I love you மாமா.
ஐயோ நீ எனக்கு சித்தி மக.
I love you two மாமா.
ஐயோ சித்தி மக.
I kiss you மாமா.
I miss you.
தங்கச்சியே,
தொடாதே.
ஐயோ தொடாதம்மா. ஏ நீ என்னை தொட தொட அவன் என்னை கொன்றுவான்.
மாமா மணி
ஐயோ
சாத்துக்கடா
நீ என்னைய ஒரு தூக்கு தூக்க அவன் படம் எடுப்பான்.
சாத்துக்கடா,
சாத்துங்கடாண்டி அவரும் குத்துங்கடாண்டி.
உன்னை வர சொன்னது வருதேன்.
அவர் அவர் கிளம்பிட்டார், பார்த்தாரு கிளம்பிட்டாரு. கிளம்பிட்டா தலைவா? என்ன தலைவா? தலைவா ஏ மருதமணியை வர சொல்லு வர சொல்லுன்னு இப்ப கிளம்பிட்டாவே.
என்னை வர சொன்னது யாரு?
தூக்கி போட்டு அடிக்க விட்டு ஒன்னையும் அடிப்பேன்னு கிளம்பிட்டியா தலைவா? அப்பா போயிட்டு வரேன் சாமி.
கருதையா லாக்குறா கேக்குறா.
நீங்க யாருப்பா முன்னூறு? ஆடியன்ஸ்ண்டா இறங்கி போயிருங்க. காசு கொடுக்குறவங்களா?
சார் சார், நான் அடிக்க மாட்டேன் சார்.
ஏ வேணாம்டா. ஏய் ஏ அடிச்சு போட்டு சாசுக்கிறான்றேன் பூசுக்கிறான்றேன்.
மாமா இங்க வாங்க, அடிச்சு
ஏ நீ நோத்தா மோள வா மாமா மாமான்றதை அவன் அடிக்கிறான்னா திடீர்.
சரி விடுங்க மாமா, எனக்காக நீங்க அடியை கூட தாங்க மாட்டீங்களா மாமா?
நீ என்னை கொல்ல பாக்குறியா?
அப்படிலாம் இல்லை மாமா.
இல்லை நீ கொல்ல பாக்குறியா?
யோ இனிமே என் மாமாவை
திருட்டுக்க திருட்டு கண்டு அம்புற, திருட்டு கண்டு அம்புற.
சரி நம்ம அண்ட் ஓஸ் அண்ட் கப்ளிங் மாமா.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியாங் குத்துராண்டி.
வந்துடுவாரு. இவர்தான் காவலுக்கு இருக்கிறவர். ஆடு மேஞ்சிடாம காவலுக்கு வர்றவர்.
குத்துராண்டி குத்துராண்டி கலுஜரியான் குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி கள்ளிச்சரிய குத்துராண்டி.
மருதமணி மாதிரிலாம் நான் வாயில பேச மாட்டேன், கப்பே கிழிச்சு போடுவேன், ஞாபகத்தில் வச்சுக்க. ஓத்தா குண்டாமா அவன வாயிலே வாயாங்கிட்டு போதுமா?
ஆண்டி எல்லாத்தையும் பார்த்துட்டீங்களா?
பார்க்கலாமா?
குத்துராண்டி குத்துராண்டி கலுஜரியா.
நான் பெரிய ஏழை பெற
என்ன?
எங்க அப்பாவுக்கு தெரிய வேணாம்.
தம்பி வாங்க.
அப்பா தெரிய
இல்ல நான் அப்பாட்ட சொல்ல மாட்டேன்.
பாலியல் வன்கொடுமை.
இரு, வேர்த்திருக்கு நான் தொடச்சு விடுறேன் தம்பி. ஐயோ
ரெண்டு பிள்ளை தங்கமுனே.
ஆமா ஐயோ
அவர் என்ன சொல்றாரு?
நாடகமான ஒண்ணு வேணாம் போங்க. இந்த காசை கூட நான் கொடுத்துறேன், சாமிக்காக நான் கொடுத்துறேன். ஏய் மூட்டை கட்டுங்க போங்க. ஏ கேமரால எடுக்க. ஏ
நானும் போகவா? நானும் போகவா?
நீயும் போயிடலாம்.
சரி,
நீங்கிட்ட இறங்கி போயிடாத, இப்போதைக்கு போயிடாத, பூரா வெறிய எடுத்து போய் தர்ற. பல சாடையில் பிள்ளை வராங்க. அதே இப்படி இருக்கிறாரு. ஏலே போடா போடா. ஏ உன்னோட பார்த்தா திருப்பி திருப்பி
அசுகிறா.
அதுக்குறா. ஏ என்ன அது தலை போற காரியமாடா, தலை வர்ற காரியம்டா.
என்ன சொல்றீங்க மாமா?
எங்க போய் தலையை விடுற, எங்கடா போய் தலையை விடுற? ஏதாவது ஏய் ஏ போடா, என் மூஞ்சில முழிச்சாதடா போடா. அதுல பாலியல் பலாத்காரம் பண்றாராம். பலாத்காரம் பலகாரம் போடு குத்தானத்தத்துல விற்பான். குத்தானத்தமா புத்தானத்தமாடா?
புத்தானத்தான்.
ஆ குத்தானத்தமா?
பூ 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 பூ.
கூ போடணுமா? பூ போடவா?
ஆ ம்
மல்லிகைப்பூ போடுவோமா, ரோசா பூ போடுவோமா?
புத்தானத்தம்.
தூத்துக்குடி கொத்தனார்
கொத்தனாரு
பக்கத்துல பாம்பு. தூத்துக்குடி கொத்தனார். ஏ ஏண்டா
சொல்ல விடுங்க பாஸ்.
சொல்ல விட மாட்டேன்றானே.